மாநகராட்சிக்குள்ளே செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்துருங்க. ரெண்டு வீடுங்க ரெடி ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. லேண்டோட அளவு இருபதுக்கு அறுபதுங்க, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. வேலைப்பாடுகள் நடந்துகிட்ருக்குங்க. இன்னும் இருபது சதவீதம் வேலை இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. நல்லா பெருசாகவே போட்டிக்க விட்ருக்காங்க. பெரிய கார் கூட இனோவா கூட நிப்பாட்டிக்கலாங்க. முன்னாடி ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலை கிடையாதுங்க. படிக்கட்டுக்கு மேலே ரூப்லாம் போட்டு வச்சு தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு அவுட்ரு பாத்ரூமுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் நெருப்பச்சல் பக்கத்தில் வாவிபாளையம்னு ஒன்று இருக்குங்க. அங்கே அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸும் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஸ்லாப்பில் வச்சு கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுவும் எட்டுக்கு பதினாறு சைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடு செங்கல்ல கட்டின பில்டிங்கு. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்க விலை வந்துங்க நாற்பத்தி ஏழு லட்சம் தாங்க. நேராக வந்து அது கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. ஒரு மாநகராட்சி லிமிட்டில் வந்துடுதுங்க அது. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.